யாரை தேர்ந்தெடுக்கிறார்னா ஒன்றுத்துக்கும் உதவாதவர்களே, மனிதர்களால் கைவிடப்பட்டவர்களே, சூழ்நிலை ரொம்ப நெருக்கமான ஒண்ணுமே இல்லாதவர்களை கொண்டுதான் கர்த்தர் பயன்படுத்துகிற தேவனாகவே இருக்கிறார். இன்னொரு காரியத்தை நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்துல அங்க கிதியோன் இருக்காரு. கிதியோன் காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயும் அவர் அப்படித்தான் பயன்படுத்துறாரு பாருங்க. கிதியோன் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிக்கலாம். அதற்கு அவன், ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசாவில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன். எளியவன், சிறியவன். சொல்லுங்க, எளியவன், எளியவன், சிறியவன். யாரை பயன்படுத்துறாரு? எளியவனை, சிறியவனை தான் கர்த்தர் பயன்படுத்துறாரு. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியாவான். அதிகமாக எடுத்து கர்த்தர் அதிகப்படுத்த மாட்டாரு, கொஞ்சமா எடுத்து கர்த்தர் பெருக செய்வாரு. நான் சொல்லுகிற இந்த காலை வேளையில உங்க கரங்களில் அதிகமா இருக்கிறத எடுத்து கர்த்தர் பெருக செய்ய மாட்டாரு. குறைவா என்ன இருக்கிறதோ அதை தான் எடுத்து கர்த்தர் பெருக செய்வாராக. கரங்கள் தட்டி மகிமை பாத்துங்க. அல்லேலூயா.